கள்ளக்குறிச்சியில் நச்சு சாராயம் அருந்தி ஏராளமான எண்ணற்ற நம்முடைய தமிழ் குடிகள் செத்து மடிந்து கொண்டிருக்கிற இந்த துயர நிலையில் தமிழ்நாட்டில் இந்த கொடூரத்தை கண்டித்து திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம் இன்னொரு ஆட்சியில் நடைபெற்றால் நீங்கள் உங்களுடைய கூட்டணி ஆட்சியில் இப்படி விடுதலை சிறுத்தைகள் வாய் மூடி கிடப்பீர்களா என்று ஏளனம் செய்பவர்கள் உண்டு விடுதலை சிறுத்தைகள் வாய் மூடி கிடந்ததே இல்லை கிடைக்கவே மாட்டோம் என்பதுடைய வெளிப்பாடுதான் இந்த போராட்டம் இதே ஆட்சியில் பனிரெண்டு மணி நேர வேலை சட்டம் கொண்டு வரப்பட்ட போது விடுதலை சிறுத்தைகளும் இடதுசாரிகளும் கூட்டணியில் இருந்தாலும் சட்டமன்றத்தில் இருந்து வெளிநடப்பு செய்து அந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்து இறுதியில் அரசு அந்த சட்ட திருத்தத்தை பின்வாங்கியது என்பதை பார்க்கிறோம் அந்த அளவுக்கு எங்கள் நிலைப்பாடு எப்போதும் ஒன்றுபோல் தான் இருக்கிறது நாங்கள் எதிர்க்க வேண்டியதை எதிர்க்கிறோம் ஆதரிக்க வேண்டியதை ஆதரிக்கிறோம் அந்த புள்ளியில் நின்று ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகள் தடம் புரண்டதில்லை யாருக்காகவும் எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் மாற்றிக்கொண்டதும் இல்லை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எந்த தலைவரும் போய் அந்த அளவுக்கு கள்ளக்குறிச்சியிலே இரண்டு நாட்களை தாண்டி களத்தில் நின்று ஒவ்வொருவரையும் சந்தித்து வீடு வீடாக போய் சந்தித்து போய் சும்மா ஒரு போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு வரல ஒவ்வொருவருடைய வீட்டுக்கும் சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களோடு உடனிருந்து மற்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் ரத்து செய்து தமிழ்நாட்டு மக்களின் நாட்டு மக்களின் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி நம்முடைய தலைவர் அவர்கள் அந்த அளவுக்கு இதில் ஏன் தீவிரம் காட்டுகிறோம் என்றால் வருங்கால தலைமுறையை இந்த மது கொண்டிருக்கிறது ஒரு தலைமுறையே அழிந்து கொண்டிருக்கிறது சமூகத்தில் மிகப்பெரிய சீரழிவு இதனால் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவிலேயே பல முன்னோடி திட்டங்களை கொண்டிருக்கிற மாநிலம் சமூக நீதியில் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டிருக்கிற மாநிலம் தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொல்லுகிறோமோ தமிழ்நாடு சட்டமன்றம் என்ன சொல்கிறதோ தமிழ்நாடு என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறதோ அதைத்தான் மற்ற மாநிலங்கள் பின்னாலும் எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரோல் மாடல் மாநிலம் இப்போது நீட்டு கூட அதற்கு சாட்சியாக இருக்கிறது நீட்டு வந்த நிமிடத்தில் இருந்து எதிர்த்து ஒரே மாநிலம் இயற்றிய ஒரே சட்டமன்றம் தமிழ்நாடு சட்டமன்றம் தான் நீட்டுக்காக ஒவ்வொரு மாநில முதலமைச்சருக்கும் கடிதம் எழுதிய ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தான் அன்றைக்கு நாம் மட்டுமே பேசிக் கொண்டிருந்தோம் ஆனால் இன்றைக்கு பேசாத மாநிலங்கள் இல்லை அன்றைக்கு நாம் மட்டுமே போராடி கொண்டிருந்தோம் இன்றைக்கு போராடாத மாநிலங்கள் இல்லை அன்றைக்கு நாம் மட்டுமே களத்தில் நின்றோம் இன்றைக்கு எல்லா மாநிலமும் களத்தில் இருக்கின்றன வீட்டு வேண்டாம் என்று சொல்லுகின்றன இது திணிப்பை எதிர்த்தோம் அப்போது யாரும் எதிர்க்கவில்லை நாம் தான் எதிர்த்தோம் ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல் இட ஒதுக்கீடு போகக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் சொன்னபோது அறுபத்தொன்பது விழுக்காட்டு இட ஒதுக்கீட்டை சட்டமாக்கி எல்லாருக்கும் நாம் உன்னுதாரணமாக இருந்தோம் இன்றைக்கு இந்தியாவிலேயே நூறு பல்கலைக்கழகங்களில் நூறு முக்கிய கல்வி நிறுவனங்களில் முப்பதுக்கும் மேற்பட்டவை தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கின்றன என்கிற அளவுக்கு ஒரு பெருமையை பெற்றிருக்கிறோம் சமூக நீதியில் உச்சத்தை தொட்டு தலைமுறையை அறிவார்ந்த பிள்ளைகளாக வளர்த்தெடுப்பதற்காக மிகப்பெரிய அர்ப்பணிப்பையும் தியாகத்தையும் செய்து கொண்டிருக்கிற மண் இந்த மண் பிள்ளைகள் அறிவு பெற்ற தலைமுறையாக வர வேண்டும் என்பதற்காக ஏன் பள்ளிக்கூடங்களில் காலை உணவு கொடுக்கிறோம் ஏன் மதிய உணவு கொடுக்கிறோம் ஏன் கட்டணம் இல்லாமல் பேருந்து விடுகிறோம் ஏன் பெண்களை முன்னேற்ற வேண்டும் என்று மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் விமன் எம்பவர்மென்ட் கல்வி முன்னேற்றம் தொழில் முன்னேற்றம் என்று ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கக்கூடிய ஒரு மண் உலகத்திற்கே பல விஷயங்களில் வழிகாட்டக்கூடிய மண் அந்த மண்ணில் இன்றைக்கு நச்சு சாராயம் அருந்தி நல்ல சாராயம் அன்றாடம் கடைகளில் போய் குடிக்கிறார்கள் அது ஒரு பெரும் கூட்டம் சாராயம் கூடிய மக்கள் இது ஒரு பெருங்கூட்டம் என்று சாராயத்தில் மூழ்கி கிடக்கிற தமிழ்நாடு என்று ஒரு பெயரை நாம் பெறுவோம் என்றால் நாம் இத்தனை ஆண்டு காலம் போராடி இவ்வளவு பெரிய சமூக நல திட்டங்களை கொண்டு வந்து இவ்வளவு புரட்சிகரமான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்காக நாம் கனவு கண்டு அதற்காக நடைபோட்டுக் கொண்டிருக்கிறோமே அத்தனையும் பாலாகி கொண்டிருக்கிறது அத்தனையும் கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது எனவேதான் முன் எப்போதும் இல்லாத வகையில் கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக இந்த மது ஒழிப்பு பிரச்சாரம் என்பது தமிழ்நாட்டில் வீரியம் பெற்றிருக்கிறது நாம் மக்களவை கூட்டணியை சந்தித்த போது கூட மிகப்பெரிய அளவுக்கு மதுக்கடை எதிர்ப்பு போராட்டங்களை நாம் முன்னெடுத்தோம் அதுபோல கொரோனா காலத்தில் கூட எடப்பாடி அரசு டாஸ்மாக் கடைகளை திறந்த போது எல்லாரும் களத்திற்கு வந்தோம் களத்திற்கு வந்து திறக்காதீர்கள் என்று சொன்னோம் இப்போதும் சொல்லுகிறோம் அது அந்த ஆட்சி இது இந்த ஆட்சி என்று நாம் பார்ப்பதில்லை எந்த ஆட்சியாக இருந்தாலும் இது தவறு எந்த எந்த ஆட்சியாக ஆட்சியாக இருந்தாலும் இருந்தாலும் மூடப்பட வேண்டும் மது கடைகள் ஒ நச்சு சாராயம் குடித்து இப்படி கொத்து கொத்தாக நம்முடைய தலைமுறை பாழாகி கொண்டிருக்கிறது இது தடுக்கப்பட வேண்டும் காவல்துறைக்கு தெரியாமல் ஏதாவது நடக்குமா விடுதலை சிறுத்தைகள் ஒரு கொடியேத்த போனா வந்து தடுக்கக்கூடிய காவல்துறை நாம என்ன செய்யறோம் எங்க போறோம் என்று உற்று நோக்கக்கூடிய காவல்துறை நம்முடைய அங்க அசைவுகளை தீவிரமாக கண்காணிக்கிற காவல்துறை என்ன சமூக விரோதிகளா உண்மையான சமூக விரோதிகளை விட்டுவிட்டார்கள் சாராயம் காட்சப்படுகிறது என்பது காவல்துறைக்கு தெரியாமல் கட்டாயம் இருக்காது உளவுத்துறைக்கு தெரியாமல் கட்டாயம் இருக்காது அப்படி தெரிந்தே இன்றைக்கு இவர்கள் இப்படிப்பட்ட ஒரு கொடூர செயலை அனுமதித்திருக்கிறார்கள் என்றால் இவர்கள் யாருக்காக வேலை செய்கிறார்கள் முதலமைச்சர் தலைமைச் செயலகத்தில் கூட்டத்தை போட்டு ஆய்வு கூட்டத்தை போட்டு மாதா மாதம் கூட்டத்தை போட்டு போதை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் அதன் மூலம் இந்த தலைமுறைகள் பாழாவதை தடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறார் அதற்கான விழிப்புணர்வு கூட்டங்கள் நடத்தப்படுகிறது பள்ளிகளில் அதற்கான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுகிறது மாணவர்களை கொண்டு வந்து சாலையில் பேரணியாக அரசே வழிநடத்தி செல்கிறது அப்படி ஒரு பக்கம் அந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் போது காவல்துறைக்கு தெரியாமல் இந்த சமூகத்தில் ஒரு அசைவும் இருக்காது உளவுத்துறைக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது என்னும் போது நடந்தது அப்படி என்றால் இந்த காவல்துறை யாருக்காக வேலை செய்கிறது முதலமைச்சருடைய சிந்தனைக்கு இந்த ஆட்சியினுடைய போக்குக்கு எதிராக காவல்துறை செயல்படுகிறது என்கிற ஒரு தோற்றம் வந்துவிடும் எனவே தான் இதில் நாங்கள் இவ்வளவு தீவிரத்தை காட்டுகிறோம் நாம் பேசாவிட்டால் யார் பேசுவது நாமே பேசாவிட்டால் யார் பேசுவது எனவே இது இந்த ஆட்சிக்கும் அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான சதி இதற்கு பின்னால் இருக்கிறது காவல்துறையில் இருக்கக்கூடிய கருப்பாடுகள் நாம திமுக கூட்டணியில் நல்லாவே தெரியும் முதலமைச்சர் நமக்கு எவ்வளவு மரியாதை என்பது நல்லாவே தெரியும் காவல்துறைக்கு ஆனாலும் விடுதலை சிறுத்தைகள் கொடியேற்றுவதை தடுக்கிறார்கள் என்றால் நம்முடைய கூட்டங்களை பண்றாங்கன்னா அப்ப என்ன அவங்க யாரு அப்ப இந்த ஆட்சிக்கு நல்ல பெயர் எடுத்து கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் என்ன செய்வாங்க அப்படிதான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அதுபோல இந்த ஆட்சியினுடைய போக்கு சிறப்பாக அமைய வேண்டும் முதலமைச்சர் காணுகிற கனவு என்று ஒவ்வொரு அதிகாரியும் நினைத்தால் இந்த மாதிரி கொடுமைகள் தடுக்கப்பட்டிருக்கும் அப்படி வெட்ட வெளிச்சமான பிறகு உயிர்கள் அதனால் பலியான பிறகு கூட மாவட்ட ஆட்சியர் வந்து அதற்கு வேறு காரணத்தை சொல்கிறார் காவல்துறை அதிகாரிகள் அதற்கு வேறு காரணத்தை சொல்கிறார்கள் நடப்பதை தடுக்க வேண்டும் தடுக்காமல் விட்டுவிட்டீர்கள் தடுத்த பிறகும் கூட எப்படி செத்தார்கள் என்கிற காரணம் கூட உங்களுக்கு தெரியவில்லை என்றால் நீங்கள் யார் சொல்லி இப்படி செய்கிறீர்கள் ஸ்டெர்லைட்டில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதினுடைய பின்னணி இன்னும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது அந்த அதிகாரிகளுக்கு எங்கிருந்து உத்தரவு வந்தது யார் சொல்லி அவர்கள் அப்படி செய்தார்கள் என்கிற கேள்வி கேள்வியாகவே இருக்கிறது அதுபோலத்தான் இப்போதும் இந்த கேள்வியை நாங்கள் முன் வைக்கிறோம் யார் இப்படி சொல்கிறார்கள் இந்த ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்று காவல்துறைக்கு யார் ஆணையிட்டார்கள் இது மிக முக்கியமான கேள்வி இதில் சம்பந்தப்பட்டிருப்பவர்கள் அதிமுகவை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள் பாஜகவை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள் அந்த கோணத்திலும் காவல்துறை விசாரிக்க வேண்டும் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இப்படிப்பட்ட அதிகாரமிக்க துறைகளில் ஊடுருவி இருக்கக்கூடிய நம்முடைய இந்த போக்குக்கு எதிரானவர்கள் யார் யார் என்று கணக்கு பார்த்து களை எடுக்கப்பட வேண்டும் இந்த கொடுமைகள் ஒட்டுமொத்தமாக முடிவுக்கு வர வேண்டும் தமிழக அரசே நச்சு சாராயங்களை இனி எங்கும் காய்ச்ச முடியாது என்கிற ஒரு நிலையை ஏற்படுத்துங்கள் அதுபோல இந்த ஆட்சி அமைந்தவுடன் ஐநூறுக்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டிருக்கின்றன அது பத்தாது முழுமையான மதுவிலக்கு விலக்கு வேண்டும் என்பதுதான் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முன்வைக்கிற கோரிக்கை விடுதலை சிறுத்தைகள் முன்வைக்கிற கோரிக்கை அந்த இலக்கை எட்ட வேண்டும் மதுவில்லாத தமிழகம் சமூக நீதி தமிழ்நாடு அறிவார்ந்த தமிழ்நாடு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்கிற நாம் பெற்றிருக்கிற அந்த பெயரை காப்பாற்றுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன் நன்றி வணக்கம்